1980 முதல் 90 வரை தமிழ் சினிமாவின் முன்னணி கதாநாயகனாக இருந்தவர். தமிழ், இந்தி, தெலுங்கு, மலையாளம் என அனைத்து மொழி திரைப்படங்களில் நடித்தவர். 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். பல திரைப்பட விருதுகளையும் பெற்றவர். மாபெரும் நடிகர் ரகுமான் அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் ரகுமான் அவர்கள் 1967ஆம் ஆண்டு மே 23ஆம் தேதி அபுதாபியில் பிறந்தார். இவருடைய உண்மையான பெயர் ரசின் ரகுமான். மலையாளம், தமிழ், தெலுங்கு என பல மொழி படங்களில் நடித்திருந்தாலும் 1983ஆம் ஆண்டில் வெளிவந்த கூடு விடே என்ற மலையாள திரைப்படத்தில் தான் இவர் கதாநாயகனாக அறிமுகமானார். பின்னர் புது புது அர்த்தங்கள் திரைப்படத்தில் பாலச்சந்தர் இவர் தமிழில் அறிமுகப்படுத்தினார். இவர் அறிமுகமான முதல் திரைப்படமான கூடுடே என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகருக்கான கேரள மாநில திரைப்பட விருதையும் பெற்றார். 1980களில் மலையாள சினிமாவில் பிரபலமான டிஎன்ஸ் நடிகர் இவராகவே இருந்தார். இது மலையாள திரையுலகில் அவரது நட்சத்திர அந்தஸ்தை உயர்த்தியது. 1980களின் பிற்பகுதியிலும் 1990களின் முற்பகுதியிலும் தமிழ் மற்றும் தெலுங்கு படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்தார். கதாநாயகனாக பல திரைப்படங்களில் நடித்தார். 1983ஆம் ஆண்டு ரகுமான் ஊட்டியில் உள்ள உயர்நிலைப் பள்ளியில் படித்து கொண்டிருந்த போது பிரபல மலையாள இயக்குனர் பத்மராஜன் அவரை கண்டு அவரை கூடவேடு படத்தில் முக்கிய வேடத்தில் நடிக்க வாய்ப்பளித்தார். படம் பெரிய ஹிட்டானது. அவர் உடனடியாக பெரிய கதாநாயகனாக மாறினார். தனது நடிப்பிற்காக நன்கு பாராட்டவும் பெற்றார். 16 வயதில் தனது முதல் பாத்திரத்தில் இரண்டாவது சிறந்த நடிகருக்கான கேரள மாநில விருதையும் வென்றார். 1984ஆம் ஆண்டில் சத்யன் அந்திக்காட் இயக்கிய கலியில் அல்பம், காரியம் மற்றும் பரதனின் இத்திரி பூவே சுவாசப்பூவே ஆகிய படங்களில் நடித்தார். இத்திரி பூவே சுவாசப்பூவே படத்தில் நடித்ததற்காக விமர்சன ரீதியான பாராட்டுகளையும் விருதுகளையும் பெற்றார். அதே ஆண்டில் IV Sasi இயக்கிய கானா மறையத்தில் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இது விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் வெற்றி பெற்றது. அவரையும் சோபனாவையும் படமாக்கிய ஒரு மதுரகினவியின் பாடல் மிகவும் பிரபலமானது. கேரளா முழுவதும் ஒரு சாட்பஸ்டர் ஆனது.
மலையாள சினிமாவில் இப்போதும் ஒரு சின்னமாக அந்த படத்தில் வரும் பாடலின் நடனம் இருக்கிறது. அதே ஆண்டில் ரோகிணியுடன் பத்துமராஜனின் பரனு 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 என்ற திரைப்படத்தில் நடித்தார். பின்னர் இவர் I. V. சசியின் த்ரில்லர் படமான உயரங்களில் அடியொழுக்கங்கள் மற்றும் KS. Setu மாதவனின் குடும்ப நாடகமான ஆரியத்தான வீதிகளில் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். அதன் பிறகு சத்யன் அந்திக்காட்டின் இன்னொரு படமான அடுத்தடுத்து படத்திலும் ரோகிணியுடன் ஜே. சசிகுமாரின் இங்கே தூங்குன்னு படத்திலும் நடித்தார். தொடர்ந்து மலையாள திரைப்படங்களில் நடித்து கொண்டிருந்தார். 1985ஆம் ஆண்டில் முதல் பாதியில் அவர் கண்டு கந்திரிஞ்சு, I. V. சசியின் அங்கடி பறக்குது, உபகாரம் ஆகிய படங்களில் நடித்தார். அந்த நேரத்தில் ரகுமான் மலையாள திரையுலகில் ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தையும் நட்சத்திரத்தையும் உருவாக்கினார். பின்னர் அவர் சஜனின் தமிழில் சோபனாவுடன் நடித்தார். ஈ லோகம், எவிடே, குரே மனுஷர் மற்றும் ரோஹிணியுடன் ஓரிக்கல் ஓரிடத்து போன்ற படங்களில் நடித்தார். 1985ஆம் ஆண்டு இரண்டாம் பாதியில் இவர் காதல் திரைப்படமான எங்கு இந்த தீராது, என் கானக்குயில், கூடும் தேடி மற்றும் கதை இதுவே ஆகிய படங்களில் நடித்தார். பின்னர் அவர் ஈரன், சந்தியா, ஈ தணலில் இது நேரம் மற்றும் பிரியதர்சனின் புன்னரம் சொல்லி சொல்லி ஆகிய மலையாள படங்களில் நடித்தார். இவை அனைத்தும் வணிக ரீதியான வெற்றியை பெற்றன. 1986ஆம் ஆண்டில் மம்முட்டி, மோகன்லால் மற்றும் சீமா ஆகியோருடன் இணைந்து I. V. சசியின் சூப்பர் ஹிட் படமான வருதாவிலும் ஆயிரம் கண்ணுகள் படத்திலும் சிறப்பு தோற்றத்தில் நடித்தார். பின்னர் என்னு நானண்டே நிம்மி படத்தில் நாதன் என்ற டைட்டில் ரோலில் நடித்தார். பரதன் இயக்கிய சிலம்பு படத்திலும் நடித்து கொண்டிருந்தார். இது தற்காப்பு கலை திரைப்படம் மற்றும் அது பாக்ஸ் ஆபீஸில் பெரிய வெற்றியை பெற்றது. இந்த ஆண்டின் அவரது அடுத்த வெளியீடு மூகப்பட்டியிலிருந்து நின்னையும் காத்து, கூடனையும் கட்டு, பாப்பன் பிரியப்பேட்டை பாப்பன் மற்றும் பி. பத்மராஜனின் கிரைம் த்ரில்லர் கரியிலக்கட்டு துருவம் போன்ற திரைப்படங்களில் நடித்து முன்னணி கதாநாயகனாக உயர்ந்தார். 1987இல் I. V. சசியின் குடும்ப படமான இதுவும் காலம் மற்றும் சத்யன் அந்திக்காட் இயக்கிய காத்திரி தேவி என் அம்மா ஆகிய படங்களில் சீமாவுடன் இணைந்து நடித்தார். அவரது அடுத்த படமாக ஆங்கிலியோட தாராட்டு ஆகும். இந்த மலையாள படம் தமிழிலும் மொழிமாற்றம் செய்யப்பட்டது. 1988ஆம் ஆண்டு அவரது முதல் வெளியீடான திரைப்படம் மூன்றாம் பக்கம் பத்துமராஜன் இயக்கிய சென்டிமெண்ட் நாடகத்தனமான திரைப்படம். I. V. சசியின் முக்தி பின்னர் வர்த்தக ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் பாராட்டப்பட்ட த்ரில்லர் படமான சரித்திரத்தில் இரட்டை வேடங்களில் நடித்தார்.
அவர் ஜெயராம் மற்றும் சுரேஷ் கோபியுடன் இணைந்து காலால் படப்படத்தில் நடித்தார். பத்மராஜன், பரதன், IV Sasi உள்பட அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட அனைத்து முக்கிய மலையாள இயக்குநர்கள் படங்களில் நடித்தார். தமிழ் மற்றும் தெலுங்கு படங்களில் கவனம் செலுத்தியதால் 1990களின் முற்பகுதியில் மலையாள திரையிலிருந்து விலகினார். 1990ஆம் ஆண்டு மலையாளத்தில் அவருக்கு ஒரே ஒரு படம்தான் வெளியில் வந்தது. கொச்சின் ஹனிபா இயக்கிய வீணை மீட்டிய விலங்குகள் நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்தது. 1990களின் முற்பகுதியில் மழவில் குடம், கிங் சாலமன் மற்றும் ஹிட்லிஸ்ட் ஆகிய படங்களில் நடித்தார். மற்றொரு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ட்ரீம்ஸ் படத்தில் போலீஸ் அதிகாரியாக நடித்தார். 2004இல் மம்முட்டியுடன் இணைந்து பிளாக் படத்தில் நடித்தார். பிளாக் படத்திற்கு பிறகு 2005 மற்றும் 2006ஆம் ஆண்டுகளில் ராஜமாணிக்கம், மகாசமுத்திரம், பாருக வசரிதம், மூனம் கண்டம் போன்ற படங்களில் நடித்தார். 2007இல் 4 மலையாள திரைப்படங்களில் வெளியிட்டார். கலாபவன் மணியுடன் இணைந்து ஆபிரகாம் லிங்கன் மற்றும் நன்மா ஆகிய படங்களில் முக்கிய வேடத்தில் நடித்தார். மேலும் இயக்குனர் கமலின் கோல் படத்திலும் ரஞ்சித்தின் ராக் அண்ட் ரோல் படத்திலும் 2008இல் நடித்தார். அவர் வெறுதே ஒரு பரியாவில் கேமியோ ரோலில் நடித்தார். 2009இல் பாசில் இயக்கிய மோஸ் அண்ட் கேட் திரைப்படத்தில் திலீப்புடன் இணைந்து நடித்தார் மற்றும் பாரியா 1 மக்கள் 3 போன்ற படத்திலும் நடித்தார். ரகுமான் பின்னர் இயக்குனர் சங்கர் ராமகிருஷ்ணனின் கீழ் ஐலண்ட் எக்ஸ்பிரஸ் என்ற தலைப்பில் கேரளா கஃபே படத்தில் தோன்றினார். பிரமோத் பாப்பனால் தயாரிக்கப்பட்ட முஷாவிர் என்ற திரைப்படமும் அதில் ஒன்று. ரகுமானின் மிகப்பெரிய தயாரிப்புகள் ஒன்றாகவும் இன்று வரை மிகவும் விலையுயர்ந்த பொருள் செலவில் எடுக்கப்பட்ட படமாக அது உள்ளது. 2013ஆம் ஆண்டு பாபி மற்றும் சஞ்சய் எழுதிய மும்பை போலீஸ் திரைப்படத்தில் பிருத்திவிராஜ் சுகுமாரன் மற்றும் ஜெயசூர்யாவுடன் முக்கிய வேடங்களில் ஒன்றில் அவர் நடித்தார். ரோஷன் ஆண்ட்ரூஸ் இயக்கிய கேரளாவில் பெரிய வெற்றி பெற்ற படமாக அது அமைந்தது. 2015இல் அனுப் மேனன் எழுதிய லாவெண்டரில் முக்கிய வேடத்தில் நடித்தார். மேலும் 2016ஆம் ஆண்டு VM Vinu இயக்கிய மறுபடி திரைப்படத்தில் நடித்தார். பின்னர் பிருத்திவிராஜ் சுகுமாருடன் இணைந்து 2018ஆம் ஆண்டு ஆக்ஷன் த்ரில்லர் படமான ரணத்தில் நடித்தார். போதைப்பொருள் அடிமைக்காக நடித்ததாக பாராட்டப்பட்டார். 2019ஆம் ஆண்டில் கேரளா நிபா வைரஸ் வெடித்ததின் பின்னணியில் ஆஷிக் அபு இயக்கிய வைரஸ் மருத்துவ த்ரில்லர் திரைப்படத்தில் நடித்தார். ரகுமானின் முதல் தமிழ் திரைப்படம் நிலவே மலரே 1986இல் வெளியானது. படத்தின் இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர். இவர் தொடர்ந்து கண்ணே கனியமுதே, வசந்த ராகம், அன்புள்ள அப்பா ஆகிய படங்களில் நடித்தார். 1989இல் புது புது அர்த்தங்கள், puriyatha puthir, நீ பாதி நான் பாதி ஆகிய படங்களில் நடித்த பிறகு அவர் தமிழ் மற்றும் தெலுங்கிற்கு முற்றிலும் மாறினார்.
தெலுங்கு திரையுலகில் ரகு என்ற திரைப்பெயருடன் அறிமுகமானார். தெலுங்கில் அவர் நடித்த பெரிய வெற்றிகளில் பாரத் பந்த் படமும் ஒன்று. ரகுமான் நடித்த முதல் தெலுங்கு திரைப்படம் ராசலீலா 1986இல் வெளியிடப்பட்டது. ஜனவரி 1987இல் ரகுமான் கோழிக்கோட்டிலிருந்து பெங்களூருக்கு குடிபெயர்ந்தார். 1990இல் பெங்களூரிலிருந்து சென்னைக்கு குடிபெயர்ந்தார். 1999ஆம் ஆண்டில் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கிய சங்கமம் என்ற தமிழ் திரைப்படத்தில் நடித்தார். இது கிளாசிக்கல் மற்றும் நாட்டுப்புற நடனத்தின் கதையை சித்தரித்தது. படத்தின் இசையை AR Rahman அமைத்திருந்தார். தமிழ் திரைப்படமான எதிரி ரகுமான் தனது சொந்த குரலில் டப்பிங் செய்த முதல் திரைப்படம். இது 2004ஆம் ஆண்டு வெளிவந்தது. 2005ஆம் ஆண்டில் தெலுங்கில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ரகுமான் நடித்த தைரியம் என்ற தெலுங்கு திரைப்படம் ஆந்திராவில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. 2005 மற்றும் 2006இல் வெளிவந்த தமிழ் படங்களில் ராம் மற்றும் தூத்துக்குடியில் நடித்தார். ராம் திரைப்படத்தை பருத்திவீரன் அமீர் இயக்கியிருந்தார். அவர் பில்லாவில் 2007ஆம் ஆண்டு வில்லனாகவும் நடித்தார். 2009இல் வெளியான அதே பெயரில் தெலுங்கு திரைப்படத்தில் முக்கிய எதிரியாக தனது பாத்திரத்தை மீண்டும் நடித்தார். சுஹாசினியுடன் கதாநாயகியாக அறிமுகமான பிறகு 2009இல் பலம் என்ற தமிழ் திரைப்படத்தில் 25 வருட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் அவருடன் இணைந்து நடித்தார். அகமது இயக்கிய அவரது அடுத்த படமான வாமனன் தென்னிந்தியா முழுவதும் நல்ல வசூலை பெற்றது. ரகுமானின் அடுத்த தெலுங்கு திரைப்படமான சிம்ஹா 30 ஏப்ரல் 2010 அன்று உலகம் முழுவதும் வெளியிடப்பட்டது. 2010ஆம் ஆண்டில் சிம்ஹா அதிக வசூல் செய்த படமாகவும் அமைந்தது. தெலுங்கு திரைப்படத் துறையில் 5வது அதிக வசூல் செய்த திரைப்படமாகவும் மாறியது. அவர் ஓசரவெல்லி மற்றும் வந்தான் வென்றான் ஆகிய படங்களில் நடித்தார். 2014இல் கிருஷ்ணவம்சி இயக்கிய கோவிந்துடு அந்தரி வடாலே படத்தில் கதாநாயகனின் தந்தையாக நடித்தார். 2016இல் அவர் தமிழ் மொழி த்ரில்லர் திரைப்படமான துருவங்கள் 16 படத்திலும் நடித்தார். 2017இல் பகடியாட்டம், ஒரு முகத்திரை ஆகிய படங்களிலும் முக்கிய வேடங்களிலும் நடித்தார். மணிரத்னம் இயக்கிய பொன்னியின் செல்வன் என்ற வரலாற்று காவிய நாடகத்திலும் மதுராந்தகனாகவும் நடித்திருந்தார். ரகுமான் தனது முதல் படத்திலேயே தனது நடிப்பிற்கான சிறந்த நடிகருக்கான மாநில விருதை பெற்றார். அதுதான் கூடவிடை திரைப்படத்திற்காக. 1984இல் இத்திரி பூவே சுவாசனா பூவே படத்திற்காக சிறந்த நடிகருக்கான கேரள பிலிம்பேர் விருதையும் பெற்றார். 2007ஆம் ஆண்டு துபாயில் நடைபெற்ற எடிசலாட் எவரெஸ்ட் திரைப்பட விருது விழாவில் 78 ஆண்டுகால மலையாள சினிமா வரலாற்றில் ட்ரெண்ட் செட்டருக்கான விருதை ரகுமான் பெற்றார். Kamalahasan, ஸ்ரீதேவி, மஞ்சு வாரியர் மற்றும் நதியா உள்ளிட்டோர் இந்த விருதுக்காக ரகுமானுக்கு வாக்களித்தனர். அஞ்சலி மேனன் இயக்கத்தில் ரகுமானின் மலையாள திரைப்படமான மஞ்சாடி குரு 2008ஆம் ஆண்டு கேரளாவில் நடந்த சர்வதேச திரைப்பட விழாவில் 2 விருதுகளை பெற்றது.
கேரள மாநில திரைப்பட விருதுகள் இரண்டாவது சிறந்த நடிகருக்கு 1983ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்டது. கேரள திரைப்பட விமர்சகர் விருது இரண்டாவது சிறந்த நடிகருக்காக கேரள திரைப்பட விமர்சகர் விருது இத்திரி பூவே சுவாசனா பூவே படத்திற்காக 1984ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. இத்திரி பூவே சுவாசனா பூவே படத்திற்காக 1984ஆம் ஆண்டு இன்னொரு விருதான கேரள பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. துபாயில் நடைபெற்ற எடிசாட் எவரெஸ்ட் திரைப்பட விருதுகளில் 2007இல் மலையாள சினிமாவின் 78 ஆண்டுகால வரலாற்றில் ட்ரெண்ட்செட்டாயிருக்கான விருது வழங்கப்பட்டது. பத்மராஜன் வாழ்நாள் சாதனையாளர் விருது 2015ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. ஏசியா நெட் திரைப்பட விருதுகள் ரணம் படத்திற்காக 2018ஆம் ஆண்டு சிறந்த வில்லனாக நடித்ததற்காக வழங்கப்பட்டது. இவ்வாறு பல விருதுகளையும் பெற்றவர். கதாநாயகன், குணச்சித்திர வேடங்கள், வில்லன் என நடித்து இந்திய சினிமாக்களில் தனக்கென தனி முத்திரை பதித்தவர் மாபெரும் நடிகர் ரகுமான் அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.